Hello students, welcome to all. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 12th ஸ்டாண்டர்டில் தமிழில் இயல் 1இல் இருக்க உரைநடையை பார்க்கலாம். சரியா? உரைநடையோட பேர் என்னென்னு முதல்ல பார்த்துடலாம். நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர். இந்த லெசனில் நம்மளோட என்ன பற்றி பார்க்க போகிறோன்றத ஒரு கான்செப்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன் சும்மா, சரிங்களா? இதில் யாரை பார்க்க போகிறேன்னா, மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? அவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தது, அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது எப்படி இருந்தாங்க, அவங்களோட வரலாற்று ஆய்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து அவங்க கலையிலலாம் எப்படி ரொம்ப கலையை எப்படி ஆராய்ச்சி செஞ்சாங்க, அடுத்து அவங்களோட இலக்கியத்தில் எப்படி ஆராய்ச்சி செஞ்சாங்க, எவ்வளோ மொழிகளெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க, அதெல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். இவர் ஒரு பேரறிஞர் அப்படிலாம் ஆராய்ச்சி பேரறிஞராக எப்படி பணியாற்றியிருக்காரு அப்படின்றத பற்றிலாம் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆக மொத்தம் இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, மயிலை சீனி வெங்கடசாமி பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போது நம்ம நுழையும் முன்னிலிருந்தே போவோம், சரிங்களா? தொன்மையான தமிழ்மொழி தோன்றிய காலம் தொட்டு மக்களாலும் அறிஞர்களாலும் சிறப்பிக்கப்பட்டு வருகிறது. இலக்கண இலக்கிய நூல்களும் அவற்றுக்கான உரைகளும் தமிழின் மேன்மையை உயர்த்தின. பிற்காலத்தில் ஆய்வாளர்கள் பலர் தமிழின் பன்முகத்தன்மையை எடுத்துரைக்கும் ஆய்வுகளை வெளியிட்டனர். கல்வெட்டுகளை ஆய்ந்தும் தமிழை செழுமைப்படுத்தினார். அப்படிப்பட்ட ஆய்வாளர்களுள் ஒருவரான மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தமிழ்மொழியின் பன்முக ஆற்றலை புலப்படுத்தியுள்ளார். தமிழ்மொழியின் பெரும் பரப்பு இவர் தம் ஆய்வுகள் வழி வெளிப்பட்டுள்ளது. அதாவது நம்மளோட தமிழ் மொழி வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு தொன்மையானது. தொன்மை என்னென்னது? பழமையானது, சரிங்களா? நம்மளோட மொழி வந்து ரொம்ப பழமையானது. அந்த பழமையான மொழி தமிழ் வந்து தோன்றின காலத்திலேருந்து மக்களாலும் சரி அறிஞர்களாலும் சரி ரொம்ப அதிகமாக சிறப்பிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இலக்கண இலக்கிய நூல்களும் அவற்றுக்கான உரைகளும் தமிழின் மேன்மையை உயர்த்தின. அதாவது தமிழோட மேன்மையை எது உயர்த்துதுன்னா, இலக்கண இலக்கிய நூலும் அதை பற்றிய எழுதியிருக்க உரைகளும் தான் தமிழோட மேன்மையை உயர்த்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பிற்காலத்தில் ஆய்வாளர்கள் பலர் தமிழின் பன்முகத்தன்மையை எடுத்துரைக்கும் ஆய்வுகளை வெளியிட்டனர். அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழோட திறமை, தமிழோட பண்புகளை பற்றி வெளியிட்டிருக்காங்க. யார்? ஆராய்ச்சியாளர்கள், புரியுதா? அதுக்கடுத்தது கல்வெட்டுகளை ஆய்ந்தும் தமிழை செழுமைப்படுத்தினர். கல்வெட்டு படித்தும் தமிழை வந்து என்ன படுத்திருக்காங்க, இன்னும் அதிகமாக புலப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அப்படிப்பட்ட ஆய்வாளர்களுள் ஒருவரான மயிலை சீனி வேங்கடசாமி அவர்கள் தமிழ் மொழியின் பன்முக ஆற்றலை புலப்படுத்தியுள்ளார். தமிழ் மொழியின் பெரும் பரப்பு இவர் தம் ஆய்வுகளால் வெளிப்பட்டுள்ளது. அதாவது அப்படிப்பட்ட ஒரு ஆய்வாளர்கள் அப்படி ஒருப்பட்ட ஒரு அறிஞரில் யார் ஒருவர்னா மயிலை சீனி வேங்கடசாமி ஒருவர் இருக்கார். அவரை பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது போவோமா லெசனுக்குள்ளே? ஒவ்வொரு தேசிய இனமும் தன்னுடைய கடந்த கால வரலாற்றை அறிந்திருந்தால் மட்டுமே எதிர்கால இலக்குகளை அடைய முடியும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளோட பாஸ்ட் லைஃப் இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரு தேசிய இனம்னா அது பற்றி நம்மளோட எதிர்கால இலக்குகளை எப்படி அடைய முடியும்னா நம்மளோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி எல்லாத்தையுமே தெரிஞ்சிருக்கணும். கடந்த கால வரலாற்று எல்லாத்தையுமே கொஞ்சம் அதை பற்றிலாம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளோட எதிர்காலத்தை நோக்கி நம்ம பயணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது அத்தகைய இன வரலாற்றை இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு ஆகிய தரவுகளின் அடிப்படையில் தேடி தொகுத்து எழுதிய ஆளுமைகளில் முக்கியமானவர் மயிலை சீனி வேங்கடசாமி. அப்படி இந்த மாதிரி நம்மளோட பாஸ்ட் லைஃப், பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பற்றிலாம், அதாவது கடந்த கால வரலாற்றை பற்றியெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சால் மட்டும்தான் எதிர்காலத்தை போக முடியும்னு சொன்னோம் இல்லையா? அப்படி ஆராய்ச்சி பண்ணவரில் யார் ஒருவர்னால் சீனி வேங்கடசாமியும் ஒருவர்னு சொல்கிறாங்க. இவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னா மயிலாப்பூர். மயிலாப்பூரில் மருவு மொழியில் என்ன சொல்லலாம்னா மயிலைன்னு சொல்லுவாங்க. அதனாலவே இவருக்கு பேர் என்னன்னு கிடச்சிருக்குன்னா மயிலை சீனி வேங்கடசாமின்னு கிடச்சிருக்கு. சரிங்களா? அவர் இந்த வரலாற்றெல்லாம் எப்படிலாம் எழுதுறாருன்னா இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு இது எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி அதோட அடிப்படையில் தான் தமிழோட தொன்மை எல்லாத்தையுமே, சரிங்களா, தமிழோட ஆளுமை எல்லாத்தையுமே வெளிப்படுத்திருக்காரு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு இதழ் ஆசிரியராக தான் அவரோட வாழ்க்கையை தொடங்கினார். சரிங்களா? அதுக்கப்புறம் டீச்சராக வேலை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதாவது இந்த டீச்சராக எழுதி முடிக்கிறப்பவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா புக்ஸ் எல்லாமே எழுதியிருக்காரு. அதுதான் அதாவது அவர் எழுதின இந்த புக்ஸை சரி, அவர் இதழாசிரியராக இருக்கும் போதும் அவரோட பள்ளி ஆசிரியராக இருக்கும் போதும் அவர் எழுதிய புத்தகங்கள் மட்டும்தான் நமக்கு என்ன இருக்குது, தமிழர் வந்து அவங்களோட பெருமையை உணர்கிற மாதிரி இருக்குது. அதாவது அது ஒரு புதையல் போல் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இளமைக்கால வாழ்க்கை. மயிலை சீனி வேங்கடசாமி 16/12 1200.
1900ல் பிறந்திருக்காரு. சரிங்களா? அவர் எங்கே பிறந்திருக்காருன்னா சென்னை மயிலாப்பூரில் பிறந்திருக்காரு. எங்கே பிறந்திருக்காரு? சென்னை மயிலாப்பூரில் பிறந்திருக்காரு. அவரோட அப்பா பேர் என்னன்னா, சாரி, அவரோட அப்பா பேர் சொல்லலை, அவர் அண்ணனோட பேர் தான் சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவர் அப்பா வந்து என்னவா வேலை பண்ணியிருக்காருன்னா சித்த மருத்துவராக இருந்திருக்காரு. சித்த மருத்துவராக இருக்கார். அடுத்தது அவரோட அண்ணன் வந்து என்னவா இருக்காங்கன்னா தமிழ் ஆசிரியராக, ஒரு தமிழ் டீச்சராக வேலை பண்ணியிருக்காரு. சரிங்களா? அவர் பிறந்தது மயிலாப்பூர். மயிலாப்பூர் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. சரிங்களா? அவரோட சீனிவாசனோட அப்பா வந்து என்னவா இருந்திருக்காருன்னா சித்த மருத்துவராக இருக்கார். அவரோட அண்ணன் பேர் என்னென்னா கோவிந்தராசன். சரிங்களா? அவர் என்னவா இருந்திருக்காரு? தமிழ் டீச்சராக இருந்திருக்காங்க. அதாவது இந்த சின்ன வயசுலேருந்தே அவரோட அப்பாவும் சித்த மருத்துவர், அவரோட அண்ணன் வந்து தமிழ் டீச்சராக இருக்கிறதுனால ஒரு தமிழ் மீது ஒரு என்ன இருக்கா தனியாக பற்று இருந்திருக்கு. அந்த சின்ன சின்னதாக ஒரு ஆசை, அது நிறையா தேடி கண்டுபிடிக்கணும், தமிழை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு எப்படி உருவாகுதுன்னா, அவரோட அண்ணனும் தமிழ் ஆசிரியர், அவரோட அப்பா சித்த மருத்துவர். அதனாலேயே அவருக்கு சின்ன வயசுலேருந்தே தமிழை ஆராய்ச்சி பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. அதுதான் இங்கே கீழே இருக்க லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ணன் தந்தையின் சித்த மருத்துவ பின்புலமும் அண்ணனின் தமிழ் பின்புலமும் ஆகியவை தன்னை வரலாற்று ஆய்வாளராக உருவாக்கியது என்பதை இவ்வாறு கூறுவார். சரிங்களா? இப்போ ஏன் அவருக்கு ஆராய்ச்சி பண்ணணும்னு ஒரு ஆசை வந்தது இப்போ புரிஞ்சிச்சா? சின்ன வயசுலேருந்தே அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பற்றாக அவருக்கு ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்ன்றது பார்த்தீங்களா, தமிழ் மேலே இருக்க ஒரு பற்று எப்படி அவருக்கு அவரோட ஃபேமிலி பற்றி, ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு சீதனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டில் வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னா, ராமாயணம், மகாபாரதம் அப்படின்ற நிறைய சுவடியெல்லாம் அவங்க வீட்டிலையே இருந்ததாம். அந்த சுவடியெல்லாம் புரட்டி பார்க்கும்போது எதுவுமே அவருக்கு புரியாதாம். ஆனாலும் அவருக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த எல்லாத்தையுமே ஒரு ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு அது தானாகவே அந்த எண்ணம் தோன்றதாம். ஏன்னா அவர் இப்போ நம்மளே ஒரு புக்கு எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இது படிக்கலை, எனக்கு ஒன்றும் புரியலைன்னா நம்ம பார்த்துட்டே இருந்தால் புரியாது. ஆனால் அதை ஆராய்ச்சி பண்ணணும் நமக்குன்னு ஒரு மனசு தோணும் இல்லையா? அது போல் அவருக்கும் அந்த சின்ன வயசில் இருக்கும்போது அவருக்கு அப்படிலாம் தோணியிருக்கு.
அதே போல் அவருக்கு வந்து இந்த கல்வெட்டுலாம் மேலே ஒரு ஆர்வம் இருக்குது. அதெல்லாம் எப்படி தான் தோன்றிருக்கும், எப்படி தான் இருக்குமே, நம்ம ஒரு டைம் ஆராய்ச்சி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த சின்ன வயசுலேயே அவரோட மனசில் அப்படிலாம் தோன்றிருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து அவர் வந்து சின்ன பிள்ளைங்களுக்காக தொடக்கப்பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் எத்தனை வருஷமாக வேலை செஞ்சுருக்காருன்னா 25 ஆண்டுகளாக அவர் ஆசிரியராக பணியாற்றிருக்காங்க. சரிங்களா? அவர் அது நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவர் நடத்துகிற நேரத்தை தவிர்த்து மீதி இருக்க நேரத்தில் அவர் சும்மா இருப்பாரானா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்னா, ஆய்வாளராக அந்த ஆஃபீஸில் என்னென்னலாம் சாராத இருக்கிறதோ வளாகம் சார்ந்த ஆய்வாளராக தம்மை உருவாக்கி கொண்டார். சரிங்களா? அதாவது கட்டுரையோ இல்லைன்னா ஒரு நூலோ ஏதோ ஒன்று எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம முன்ன சொன்ன பார்த்தியா, இலக்கியம், தொல்லியல், கல்வெட்டு, பண்பாடு, அதை எல்லாம் அதில் வந்து என்னென்னா அவங்களுக்கு கிடைச்ச டேட்டாஸ், டேட்டாஸ்னால் தரவுன்னு சொல்லுவாங்க தமிழில். சரிங்களா? அதை சேகரித்து அது எல்லாத்தையுமே ஒப்பாக சேர்த்து அது எல்லாத்தையுமே செக் பண்ணும்போது அவருக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்னா செக் பண்ணிப்பார். என்ன பண்ணிப்பார்னா, இதுக்கும் இதுவும் இந்த ஆய்வுக்கு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் என்ன பண்ணுவார்னா எழுத ஆரம்பிப்பார். சரிங்களா? அவர் யார் யார்ட்டெல்லாம் அதிகமாக பெருமக்களிடம் அதிகமாக இதை பற்றி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தொடர்பாக கேட்டிருக்காருன்னா, விபுலானந்த அடிகள், கா. சுப்பிரமணியர், திருவிக்கா, தேப்போமி, சாதா சர்க்குணர், இந்த போல் இப்படிப்பட்ட அறிஞர்கள்ட்டெல்லாம் அவருக்கு நிறையா தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இவரோட நூல்கள்லாம் எப்படி இதழில் வெளியே வந்தது, அந்த இதழோட பேர்லாம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மேபி இன்டீரியரில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா, குடியரசு, ஊழியன், செந்தமிழ் செல்வி, ஆரம்பாசிரியன், லக்ஷ்மி. இது 5 5 தான். சரிங்களா? இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மேபி கேட்கலாம். அடுத்து இந்த அறிஞர்கள் தொடர்பு உள்ள அறிஞர்கள் அப்படின்னு சொல்லி இந்த கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. எது எது? இந்த விபுலானந்த அடிகள்லேருந்து சாதா சர்க்குணர் வரைக்கும் இது ஒரு கொஷினாக கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து அவர் இதழ்கள்லாம் எது எதுன்னு கேட்க இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் இன்டீரியர் கொஷினாக இருக்கும். சரி, பார்த்துக்கோங்க. அடுத்து தொடக்க கால ஆய்வுகள் அப்படின்ற டைட்டிலுக்கு போகலாமா? 1934 தேப்போ மீனாட்சி சுந்தரனார்.
சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் நடத்திய தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் சாதா சற்குணர் கிறித்தவமும் தமிழும் பொருள் குறித்து உரையாற்றுகிறார். அதாவது ஒன்றும் இல்லைப்பா, 1934ல் ஒரு ஸ்கூல் இருந்தது. அதான் நம்ம இப்போ ஹையர் செகண்டரி தானே படிக்கிறோம். அது போல் இந்த மாதிரி உயர்நிலை பள்ளி மாதிரி எந்த ஊரில் இருந்ததுன்னா சிந்தாதிரிப்பேட்டை. இது வந்து இன்டீரியரில் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, பார்த்துக்கோங்க. ஊர் பேர் என்னடா? சிந்தாதிரிப்பேட்டை. அந்த பள்ளியோட பேர் என்னென்னா, நடத்திருக்க பேர், அவரோட பேர் என்னன்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனார். அவர் தான் இந்த சிந்தாதிரிப்பேட்டையில் உயர்நிலைப்பள்ளியை நடத்திருக்காரு. சரிங்களா? அதில் ஒரு அப்போ வந்து என்ன நடந்திருக்குன்னா ஒரு தமிழ் ஆராய்ச்சி நடந்திருக்கு, ஒரு மாநாடு நடந்திருக்கு. அந்த மாநாட்டில் யார் வந்திருக்காருன்னா அறிஞர் தானே இவரும், சாதா சற்குணர் வந்து கிறிஸ்துவமும் தமிழும் அப்படின்றத பற்றி பேசியிருக்காரு. சரிங்களா? அதை கேட்ட உடனே
அதாவது அந்த உரையை அது கேட்டு பெற்றதுனால அவருக்கு மேலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டது. அதனால் சீனி வேங்கடசாமி என்ன பண்ணியிருக்காருன்னா, கிறித்தவமும் தமிழும் அதே தலைப்பில் ஒரு நூலையே இயற்றிருக்காரு. சரிங்களா? அதுதான் அவரோட ஃபஸ்ட்டு நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னா, தொல் இலக்கியம், தொல்கலை, தொல்லெழுத்து அதிகமாக அதில் ஈடுபாடாக இருந்ததுனால பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் அப்படின்ற நூல்களையும் அவர் எழுதினார். சரிங்களா? அச்சமயத்தார் தமிழுக்கு ஆற்றிய தொண்டுகள் ஏராளமானவை. அவற்றை அவர் காழ்ப்புணர்வின்றி நடுநிலை நின்று இந்நூல்கள் வாயிலாக வெளிப்படுத்தினார். அடுத்தது இந்த பேராகிராஃப் இருக்குது பார்த்தீங்களா? சமயமிலிருந்து தாயங்களாகின அது வரைக்கும் என்னன்னா, மயிலை சீனி வேங்கடசாமி எந்தெந்த துறைகளில் ஈடுபாடு கொண்டவர் அப்படின்னு சொல்லி இன்டீரியரில் 4 மார்க் கொஷின்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுலேருந்து அதுக்கான கொஷினுக்கான ஆன்சர் எங்கே இருக்குன்னா, சமயம்லேருந்து தாயங்களாகின அது வரைக்கும் 4 மார்க், இன்டீரியர் 4 மார்க்குக்கான கொஷினுக்கு ஆன்சர். சரி, அது என்னென்ன சொல்கிறாங்க நான் இப்போ சொல்லிடுறேன். சரியா? சமயம், மானுடவியல், தமிழக வரலாறு, தொல்பொருள் ஆய்வு, கலை வரலாறு, மொழி ஆய்வு முதலான பல துறைகளிலும் இவர் கவனம் செலுத்தினார். அதாவது இப்போ முதல்ல சொன்னது எல்லாத்துலேயுமே அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அதிகமாக கவனம் செலுத்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து என்னென்னா அதிகமாக எதில் பயிற்சி அதிகம்னு சொல்லியிருக்காங்கன்னா கல்வெட்டில் தான் அதிகமாக பயிற்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது தமிழோட எழுத்து இயல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட வளர்ச்சியை ரொம்ப நல்லா உணர்ந்தவர் யார் அப்படின்னு கேட்டார்னா மயிலை சீனி வெங்கடசாமி தான். அதாவது இவருக்கு ரொம்ப பயிற்சி கல்வெட்டில் அதிகம், எழுத்து இயலில் வளர்ச்சியை நல்லா உணர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இவர் வந்து எந்தெந்த சாசனத்தில் புலமையாக இருந்தார்னா வட்டெழுத்து, கோல் எழுத்து, தமிழ் பிராமி. இது வந்து இன்டீரியராக கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வட்டெழுத்து, கோல் எழுத்து, தமிழ் பிராமி. எதுன்னு இப்போ ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான். சரியா? வட்டெழுத்து, கோலெழுத்து, தமிழ் பிராமி ஆகியவற்றில் புலமை பெற்றிருந்த காரணத்தால் சாசனங்களை அவரால் எளிதில் வாசிக்க முடிந்தது. அதாவது அவர் வந்து நம்மளோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை பற்றி தானே அவர் ஆராய்ச்சி பண்ணி இது பண்ணார் இல்லையா? அப்போது இப்போ இருக்கிற எழுத்தியல் மாதிரி நம்ம பழமை காலத்தில் தமிழ் வந்து இப்படியெல்லாம் இல்லை, அதுக்குன்னு வேறு வடிவம்லாம் இருந்தது. சரிங்களா? அதை மாற்றி அமைச்சு தான் இப்போ நமக்குன்னு ஒரு தனி வடிவம் இருக்குது. அப்போது அந்த மாதிரி எழுத்துக்கள் போன பழைய காலத்தில் இருந்த எழுத்து எல்லாத்தையுமே யார் நல்லா உணர்ந்திருக்காருன்னா நம்ம மயிலை சீனி வெங்கடசாமி வந்து நன்றாக தெரிஞ்சிருக்காரு. ஓகேவா? அந்த எழுத்துக்களோட பேர் தான் என்னென்னா வட்டெழுத்து, கோல் எழுத்து, தமிழ் பிராமி. சரிங்களா? அதனால் அவரால் என்ன பண்ண முடியும்னா ஈஸியாகவே படித்து ஆராய்ச்சி பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து இதில் எந்தெந்த துறையிலலாம் நூல் எழுதியிருக்காருன்னா இலக்கியம், கலையியல், சமயம், இந்த மாதிரி எல்லா இதுலேயுமே அவர் வந்து நூல்லாம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இவர் நிறைய ஒரு பன்முக அறிவே இருக்குது, நிறையா அறிவு இவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு முக்கியமான ஒரு பேர் என்னென்னா தமிழ் தேனி அப்படின்னு நினைப்பாங்க. மயிலை சீனி வேங்கடசாமியை தமிழ் தேனி என்று அழைப்பார். ஓகேவா? இது வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முக்கியமானது இது. சரிங்களா? இன்றைக்கி வந்து கிளாஸ் ரொம்ப நேரம் போகுது. சரி, ஓகே, நாளைக்கு நம்ம மீதி அடுத்த பார்ட்டாக நான் போடுறேன். ஃபஸ்ட் பார்ட்டு, செகண்ட் பார்ட்டாக போடுறேன். ஏன்னா லெசன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இப்போ இது இருக்கட்டும். ஓகேவா? Thank you.